ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார ஆசினூல் 4/7/2024. சரவண ஜோதியில் கலந்து சடாச்சர பலமாய் வெளிப்பட்டு அறிவுரை அருளாசி நூலாக அருட்சுவடியில் அரங்கனும் பேசிடுவேன். பேசிட ஞான வழி தேடும் என் மக்களுக்கு பிரம்ம வேலை கால கால சூட்சமம் தனை ஆசியாக குரோதி மிதுன திங்கள் குருவார அன்பர்கள் மனபலம் வளமுற உரைப்பேன். உரைக்கவே சேய்களே பண்பட உயர்வாய் பிரம்ம வேலை எழுதலும் குறைவின்றி செயல்படுதலும் நலம். குறிப்பாக தீபம் ஏற்றி பூஜிக்க பூஜிக்க ஆரோக்கியம், மன தெளிவு, புண்ணிய வழி, மன ஒடுக்கம் கண்டு பூஜை சித்தி சகல காரிய சித்தி பெற்ற பூரணத்துவம் கண்ட ஞானிகளை ஞானிகளை உணரும் காணும் ஆசி ஞானமதில் தெய்வ நிலை எட்ட நேரும். ஞானமுடன் பிரம்ம வேலை எழுந்தவனால் நம்பி செய்யும் பூஜைக்கு உயிரோட்டம் தர நேரும். உயிரோட்டம் தரும் அந்த பூஜையில் உயர் ஞானி அரங்கன் என்னை தாயாக ஜோதியாக காண நேரும். தயவுடனே ஜோதி ஏற்றி வழிபாட்டை வழிபாட்டை எந்த தேசத்தில் எந்த மண்ணிலும் வறுமையுள்ள குடிசைதனிலும் செய்தாலும் தெளிவூட்டி அங்கு அரங்கன் யான் தெய்வமாக இறங்கி ஆசியும் காட்சியும் தருவேன். தருகுவேன் இன்னும் பல ஆசி தவ தரும ஞான வழிகாட்டலாக ஆறுமுக அரங்க அருட்சுவடியாக அளவிலா வெளிப்பட்டு அன்பர்களை காப்பேன். காப்பாய் களியில் கந்த வேளா கருணை கொண்டு அன்பர்களுக்கு வாய்ப்பாய் ஜீவநாடி வழி பேசிட வரம் தந்த சுப்பிரமணியா சரணம் சரணம். அரங்கமகான் அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.